Hello winners, try this instead of all boring bread recipes. சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 5லேருந்து 10 வரமிளகாயை தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. பிரெட் பீசஸை கார்னர்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீசஸ் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் ஆகணும், ஓகேவா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயம், கேரட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அதில் கொஞ்சமாக tomato sauce, green chilli sauce, soya sauce எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிடுங்க. மிளகா ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அதிலேயே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிடுங்க. இந்த மாதிரி திக்காக வரணும். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பிரெட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரெசிபி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய் வின்னர்ஸ். சுக்கு சுக்கு சூ.